இந்த பதினாறு கால் மண்டபம் இந்த காலை வெயிலில் அப்படியே தங்கம் மாதிரி மின்னுதுங்க. அந்த தங்கம் மாதிரி மின்னுற அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி அதிகார நந்திக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. எவ்வளோ கம்பீரமாக இருக்கார் பாருங்க அதிகார நந்தி. கோபுர வாசலில் கம்பீரமாக நந்தி மேலே வேதகிரீஸ்வரர் அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். வண்ணமயமான மலர்கள், அழகான வண்ணமயமான குடை, அந்த ராஜ கோபுரம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இந்த நால்வர் முன்னாடி இருக்காங்க. இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இந்த அதிகார நந்தியோட கிரி பிரதட்சணம் பண்ண போகிறாங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? காலையிலேயே ட்ரெயினை பிடிச்சி செங்கல்பட்டுக்கு வந்தாச்சுங்க. செங்கல்பட்டுலேருந்து நமக்கு பிடிச்ச திருக்கழுக்குன்றத்துக்கு போக போகிறோங்க. திருக்கழுக்குன்றம்னாலே ஊர், அது ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் புரியும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த ஊருக்குள்ளே வந்தாலே, அதுவும் இந்த சித்திரை மாதம் வந்தாலே வேறு லெவலான வைப்புங்க. ஊரே வந்து பார்த்திங்கன்னா திருவிழா கோலம் பூண்டு இருக்குங்க. தேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாலு நாள் இருக்குது. எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகார நந்தி ஊர்வலம் வரும்போது, கிரி பிரதர்சனம் வரும்போது கூட்டம் அதிகம் இருக்குன்றதால காவல்துறையினர் நிறைய பேரை பார்க்க முடியுது. இந்த கோபுர வாசலுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது. அந்த திருவிழா கோலம் அப்படின்னுவாங்க இல்லையா, நிறைய கடைங்க, பூக்கடைங்க, இந்த சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி ஒரு வாசம். எந்த ஒரு ஃபெஸ்டிவல் தொடங்குறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவ மூர்த்தியை வெளியே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த ட்ரைடன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சூலாயுதம் முதல்ல வெளியே வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாரை வெளியே கொண்டு வந்து அவங்க செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உற்சவ மூர்த்திகள் வெளியே வருவாங்க. அந்த மாதிரி இங்கேயுமே நம்ம பார்த்தோம், அந்த சூலாயுதத்தை கொண்டு வந்துட்டு பூஜை பண்ணுறாங்க. உள்ளே வந்தாச்சுங்க. இந்த பதினாறு கால் மண்டபத்துக்கு உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த நந்தி தேவருக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம உள்ளே போயும் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பஞ்சமூர்த்திகளும் கிரி பிரதட்சணம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருநாளோட மூன்றாம் நாள் அதிகார நந்தி அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கிரி பிரதட்சணம் பண்ண போகிற நாள்.
உட்பிரகாரத்தில் சோமாஸ்கந்தர் மண்டபம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த மண்டபத்தில் தான் பார்த்திங்கன்னா எல்லா உற்சவ மூர்த்திகளையும் அலங்காரம் பண்ணிட்டு வெளியே அழைச்சிட்டு வராங்க. இந்த உட்பிரகாரத்தை ஒரு வலம் வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தில் அந்தந்த உற்சவ மூர்த்திகளுக்கு உரிய வாகனத்தில் ஏற்றி அதுக்கப்புறம் மாட்டு வண்டியில் அமர்த்தி வடக்கு கோபுரம் வழியாக வெளியே வருவாங்க. ஒரு அருமையான காட்சி. மூலவருக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆராதனை. உற்சவமூர்த்திகள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஆடுறாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தேர் இதுக்குள்ள இதுக்கும் முன்னாடியே பார்த்திங்கன்னா தேரில் உற்சவமூர்த்திகளை ஏற்றுறதுக்கு முன்னாடி அஜபா நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நடனத்தை புரிஞ்சினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உற்சவ மூர்த்திகளை வெளியே கொண்டு போகிறாங்க. இதோ சிவனை வந்து பார்த்திங்கன்னா இந்த நந்தி தேவர் மேலே அமர்த்திட்டாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட அழகாக மயில் வாகனத்தில், சண்டிகேஸ்வரர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகமூர்த்தியை பார்க்கலாம். விநாயகர் விநாயகர் தான் முதல்ல வெளியே வருவார். அதுக்கு பிறகு தான் சிவபெருமான் வராரு. அம்மன் அம்மன் வந்து பார்த்திங்கன்னா காமதேனு மாதிரி ஒரு வாகனத்தில் இருக்காங்க. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பக்த வச்சலேஸ்வரர், வேதகிரீஸ்வரர், உற்சவமூர்த்தி நந்தி தேவர் மேலே, அவருக்கு இடது பக்கம் அழகாக முருகர். ஸோ நம்ம வந்து பஞ்சமூர்த்திகளையுமே பார்த்தாச்சு. இந்த பஞ்சமூர்த்திகள் தான் பார்த்திங்கன்னா தேர்லேயும் வருவாங்க. இன்றைக்கி இவங்க அஞ்சு பேருமே மாட்டு வண்டியில் வர போகிறாங்க. அவங்க அவங்க வாகனத்தோடு வராங்க. ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறு கால் மண்டபத்திலிருந்து மயில் வாகனத்தில் வள்ளி தெய்வானையோட வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு வண்டியில் அழகாக அமர்த்திட்டு அதுக்கப்புறம் மாடுகளை பூட்டி வடக்கு கோபுரம் வழியாக இன்றைக்கி வெளியே வருவாங்க. ஸோ இந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உற்சவ மூர்த்தியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு வண்டி மேலே அழகாக அமர்த்துவாங்க.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானை பார்த்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பழமையான கோயில்களில் மட்டுமே நீங்கள் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வலம் வர்றதை பார்க்க முடியும். எல்லா சிவன் கோயில்லையும் இருக்காது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நால்வர் இருக்காங்க. நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், ஞான சம்பந்தர். ஸோ இந்த நாலு பேர் தான் முதல்ல இருக்காங்க. முதலிடம் இவங்களுக்கு தான். அதுக்கு பின்னாடி மீதி நாயன்மார்கள்லாம் இருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த ஆமை மண்டபத்தையும் வலம் வந்துட்டு வடக்கு கோபுரத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஃபஸ்ட்டு வெளியே வராங்க. அதன் பிறகு விநாயகர், சிவன், அம்மன், முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர் எல்லாருமே வெளியே வருவாங்க. அந்த கோபுர வாசல்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க, நாமளும் முடிஞ்சால் அந்த கோபுர வாசலுக்கு போக முயற்சிக்கலாம். இதுதான் வடக்கு கோபுரங்க. திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிறதுலே பெரிய கோபுரம் இந்த வடக்கு கோபுரம் தான். அம்மன் இருக்காங்க, திரிபுர சுந்தரி அம்மன். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வெளியே போயிட்டார். அவரை நம்மளால் எடுக்க முடியல. ஏன்னா அந்த பக்கம் கூட்டம் அதிகமாக இருந்ததால் என்னால் கிட்ட போக முடியல. அவர் முன்னாடி போயிட்டார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வெளியே வருவாங்க. இந்த ராஜகோபுரம் வடக்கு கோபுரம் வழியாக.
இந்த ராஜகோபுரம் பின்னாடி அந்த பேக்ரவுண்டில் இருந்து ஒவ்வொரு உற்சவ மூர்த்தியாக வெளியே வர்றதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவுமே வேறு எங்கேயுமே இல்லாத மாதிரி இந்த திருக்கழுக்குன்றத்தில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டியில் எல்லா உற்சவ மூர்த்திகளும் வெளியே வருவாங்க. எவ்வளோ ஒரு அழகான காட்சி இது. ஸோ இந்த ராஜகோபுரத்தோட பேக்ரவுண்டில் இந்த உற்சவ மூர்த்திகளை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான காட்சி. ஸோ சிவபெருமான் முன்னாடி போகிறாரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடிவாரம், அதாவது வேதகிரீஸ்வரர், இது கீழே வந்து தாழக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்த வச்சலேஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்மன். மலை மேலே இருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா பிரதான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க வேதகிரீஸ்வரர். அந்த வேதகிரீஸ்வரர் கோயிலுக்கு இந்த உற்சவ மூர்த்திகள்லாம் அங்கே வேதகிரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு தான் அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கிரி பிரதட்சணம், அதாவது மலையை வலம் வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேதகிரீஸ்வரர் மலை அடிவாரத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க எல்லா உற்சவ மூர்த்திகளும். ரொம்ப வெயில் அதிகமாகவே ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினாறாம் தேதி, அதாவது பதினாலாம் தேதி உற்சவம் ஸ்டார்ட் ஆச்சு. பதினாறாம் தேதி ஒரு வார நாளில் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்துடுச்சு. அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை அப்படிங்கிறதாலே கூட்டம் நிறைய பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் மக்களுக்கெல்லாம் லீவு, சனிக்கிழமை ஸ்கூலும் லீவு விட்டாச்சு. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினாறு நடந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அந்த திருக்கழுக்குன்றமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்திரை திருவிழாவோட மூடு பார்க்க முடியுது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த நாயன்மார்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அடிவாரத்தை நோக்கி போகிறாங்க. அவங்கள தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளும் இந்த வேதகிரீஸ்வரர் கோபுரம் தெரியுது இல்லைங்களா, அதுக்கு மேலே வேதகிரீஸ்வரர் மலை மேலே இருக்கார். ஸோ அவ்வளோதாங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆராதனை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வலம் கிரி வலம் வர ஆரம்பிச்சுடுவாங்க. ஸோ இந்த சித்திரை மாதம் பிறந்தாலே அந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த சித்திரை மாதத்தில் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குமோ என்னவோ தெரியல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திருவிழாக்கள் சித்திரை மாதத்தில் தொடங்கும். விவசாயத்தை முன்னில் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திருவிழாக்கள் நம்ம ஊரில் உருவாகி இருக்குன்னு சொல்லலாம். நிறைய கடைங்க, பூக்கடைங்க, மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக எல்லார் தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பூ நிறைய வச்சுக்கிட்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் தான் பார்க்க முடியும். அது நம்ம திருக்கழுக்குன்றத்தில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தன வாசனை, குங்கும வாசனை, கயிறு கட்டுறது, வண்ண வண்ணமான பொம்மைகள், குழந்தை கையில் பார்த்திங்கன்னா நிறைய பலூன்க.
ரொம்ப அழகான ஒரு பாசிட்டிவான ஒரு வைபு இந்த திருக்கழுக்குன்றத்தில் நீங்கள் எப்பயுமே பார்க்கலாம். ஸோ நம்ம விவசாயத்துக்கு ரொம்ப துணையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கால்நடைகள். அதில் இந்த காளை மாடுகளை சொல்லலாம். அதனாலவோ என்னவோ தெரியல, இந்த அதிகார நந்திக்கு ரொம்ப பிரதானம். இந்த அழகான அதிகார நந்தி வலம் திருக்கழுக்குன்றம் சித்திரை திருவிழா இதோட முடிச்சுக்கிறேங்க. Thank you.